ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா. ராதாபுரம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு மண் செம்மண், அது மட்டும் இல்லை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இந்த இடங்களில். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பார்டர்னால இந்த இடங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்க கேரளா பைப்பில் வந்து நிறைய வாங்குனால உங்களுக்கு வந்து விலை அதிகமாக இருக்கும். ரோட்லேருந்து பாருங்கள், பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது லேண்டு, ஃபஸ்ட் லேண்டு முடிஞ்சு இது நம்மளுடைய லேண்டு தொடங்கிட்டு ரெண்டாவது லேண்டாக இது இருக்குது. மொத்தம் இதில் மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது நிலம். உள்ளுக்க எந்த விதமான டவரோ எதுவுமே கிடையாது. நான் அதை கிளியராக ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எப்படியும் ஒரு அஞ்சூறு என்ன பார்த்தீங்களா, நேரே ரோடு, அதான் பஸ் ரோடு. முதல் லேண்டு இது, ரெண்டாவது லேண்டு நம்ம லேண்டு. இங்கேருந்து ஒரு அஞ்சூறு அறநூறு அடி ஃப்ரண்டேஜ் நமக்கு இருக்குதுங்க. ராதாபுரத்து வந்து கரெக்டாக ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான். இந்த டவர் நமக்கு உள்ளே வராது, டவர் வெளியே இருக்குது பாருங்கள். டவருக்கு சைடு வந்து நான் வந்து நின்று வீடியோ எடுக்கிறேன், டவர் வெளியே இருக்குது. அப்படியே இது முன்பக்கம் சென்டரில் கேட்டு. மொத்தத்தில் நம்ம ஃப்ரண்டேஜ் பார்க்கும்போது எழுநூறு எண்ணூறு அடி வரும் ஃப்ரண்டேஜ் மட்டும். நாலு பக்கம் வேலி போட்டிருக்காங்க. போர் உள்ள இருக்குதுங்க. ஒரு தண்ணி தொட்டி, போர்லேருந்து தண்ணி தண்ணீர் தொட்டிக்கு உள்ளே வந்து தண்ணியை விட்டு எடுக்கிறதுக்கு தகுந்தபடி தண்ணி தொட்டி கட்டுவதற்காக மண் எடுத்திருக்காங்க, தொட்டி கட்டுவதற்காக. அதற்காக தான் ஜல்லியும் மணலுமாக எல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க. வள்ளியூர்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. நாலு பக்கம் சுற்றிலுமாக நல்ல டைமண்ட் வேலி போட்டிருக்காங்க. உறுதியான கேட் நல்லா போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அமைப்பில் வந்து இடம் நாலு பக்கம் நல்ல வேலியிட்டு இது பண்ணியிருக்காங்க. தொட்டி கட்டுறதுக்குரிய மெட்டீரியல்ஸ் வந்து உள்ளே அடித்து போட்டிருக்காங்க. குண்டுக்கல், ஜல்லி, மணல் எல்லாமே அடித்து இது பண்ணியிருக்காங்க. பார்த்துடுங்க. நல்ல ஒரு இடம். கரெக்டாக மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இந்த இடத்துல இருக்குது. பார்த்தீங்களா, தண்ணி தொட்டி பக்கத்தில் இன்னும் அதை கெட்டலை, தோண்டி போட்டிருக்காங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், அதுவும் ரோட்டில் பஸ் ரோட்டில் இருந்து ரெண்டாவது நிலமாக இருக்குது நமக்கு. மிக இந்த மாதிரி குறைவான இடங்கள் வந்து கிடைப்பதே கஷ்டம். வேலியும் பார்த்தீங்களா, இவ்வளோ உறுதியான வேலி. இந்த ரோடு வந்து முப்பது அடி பாதையாகும். நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்களா. இன்னும் நம்ம இடம் முடியல, கம்ப்ளீட்டாக நல்ல ஃப்ரண்டேஜில் இருக்குது. இப்போ தான் நம்முடைய இடம். இந்த போஸ்ட் நிற்கி பாருங்கள், இதோடு நம்ம இடம் முடியுது. இபி பாக்ஸ் எல்லாம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு பத்தொம்பது லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பத்தொம்பதாயிரம் ரூபா தான் கேட்காங்க. நம்ம பேசுனா கொஞ்சம் அவங்க குறைப்பாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். Okay, thank you.